Why to choose Nithra Jobs?
நீங்க ஏன் நித்ரா ஜாப்ஸ் சூஸ் பண்ணோம் அப்படின்னா, நாங்க காஸ்ட் வைஸ் வந்துட்டு உங்களுக்கு வெரி எஃபெக்டிவா பண்ணி கொடுக்குறோம். ஸோ நியூஸ் பேப்பர்ல ஒரு டிஸ்ட்ரிக்ட் சூஸ் பண்றதுக்கு நீங்க ஒரு தௌசண்ட் ருபீஸ் ஸ்பெண்ட் பண்றீங்க அப்படின்னா, அந்த அமௌண்ட்ல இருந்து ஒரு டென் பர்சன்டேஜ் ஆஃப் அமௌண்ட் மட்டும் நீங்க நித்ரா ஜாப்ஸ் ஸ்பெண்ட் பண்ணீங்க அப்படின்னா, அதை விட எஃபெக்டிவா, அதை விட உங்களுக்கு டேஸ்ல இருந்து உங்களுக்கு ரீச்சஸ் கொடுக்குற வரைக்கும் நாங்க பெஸ்ட் பிரைஸ்ல நாங்க பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
இது வந்து யூசர் ஃப்ரெண்ட்லியான ஆப். எம்ப்ளாயர்ஸ்க்கும் எம்ப்ளாயர்ஸ்க்கும் சிங்கிள் ஆப் தான். நீங்க லாகின் பண்ணும்போது எம்ப்ளாயர்ஸ் வந்துட்டு வேலை வழங்குபவராகவும் எம்ப்ளாயீஸ் வந்து வேலை தேடுபவராகவும் ரெண்டுலையுமே லாகின் பண்ணிக்கலாம். அப்ப வேலை தேடுபவர்னு லாகின் பண்ணும்போது அவங்களுக்கு அவங்களுடைய பேசிக் டீடைல்ஸ், ரெஸ்யூம்ஸ், அவங்க என்ன ஏரியால இருந்து வராங்க, இந்த மாதிரி லொகேஷன்ஸ், இதை மட்டும் அவங்க சிங்கிள் பேஜ்ல ஃபில் பண்ணா போதும். எம்ப்ளாயர்ஸும் அதே மாதிரி தான் லாகின் பண்ணி அவங்களுடைய பேசிக் டீடைல்ஸை ஒன் பேஜ்ல ஃபில் பண்ணாவே யூசர் ஃப்ரெண்ட்லியா அவங்க லாகின் பண்ணி எல்லா டீடைல்ஸும் ஆட் போஸ்ட் பண்ணிக்கலாம்.
Nithra Jobs App.
வேலை வேணுமா? டவுன்லோட் பண்ணுங்க. வேலைக்கு ஆட்கள் வேணுமா? கால் பண்ணுங்க.